அனைவருக்கும் வணக்கம். aswesuma தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்றதுக்காக நிறைய பேர் காத்துட்ருக்கிறீங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இந்த முதியோர் கொடுப்பனவு, அதே நேரம் இந்த aswesuma பிப்ரவரி மாதத்துக்கான கொடுப்பனவு வங்கிக்கு வந்துட்டு வராதவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற சம்மந்தமாக நம்ம பேச போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட வீடியோஸை நீங்கள் பார்க்கல அப்படின்னு சொன்னால் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம், நிறைய தலைப்புக்குள்ளே போட்டிருக்கிறோம், நிறைய கொடுப்பனவுகள் சம்மந்தமாக போட்டிருக்கிறோம். அதே நேரம் இந்த வெளிநாட்டில் பீரோ கட்டி வேலை செய்யக்கூடிய பிள்ளைகள், அதாவது பெற்றோர்களினுடைய பிள்ளைகளுக்கு பாடசாலை உபகரணங்களை கொடுப்பதற்காக ஒரு தொகுதி பணம் கொடுக்கப்படுகிறது. எனவே அது பற்றிய காணொலியும் எமது சேனலில் போடப்பட்டிருக்கு, அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதே நேரம் இந்த aswesuma பெறாத ஏனைய மாணவர்கள், அதாவது 300க்கும் குறைவாக இருக்கின்ற மாணவர்களுக்கான இந்த பாடசாலை உபகரணங்களை வாங்குறதுக்கான கொடுப்பனவு, அந்த வவுச்சர் சம்பந்தமான ஒரு காணொலியும் போட்டுக்கிறோம், அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னு சொன்னால் நாட்கள் நிறைய கொண்டிருக்கு. அந்த திகதி வந்து முடிவடைஞ்சிட்டு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பிறகு நீங்கள் வந்து சில நேரங்களில் அந்த உபகரணங்களை வாங்க முடியாத சூழல் ஏற்படும். எனவே அந்த வவுச்சரில் என்ன திகதி குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த திகதியை பார்த்து நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். எனவே இப்படி கொடுப்பனவுகள் சம்பந்தமான பல தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதோட வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் வீடியோஸுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இந்த aswesuma ரெண்டாம் கட்டத்தில் பிப்ரவரி மாதத்துக்கான கொடுப்பனவு நேற்றைய தினம், அதாவது பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வங்கிக்கு வந்தது. நிறைய பேருக்கு வங்கியில் காசு வந்துட்டு நிறைய பேர் காசையும் எடுத்துட்டாங்க. சில பேர் வந்து இன்னும் காசு எடுக்கலை, எங்களுக்கு வரலை அப்படின்னு சொல்லி வீடியோக்களை கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. அப்படி உங்களுக்கு காசு வரல அப்படின்னு சொன்னால் உங்களோட பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய aswesuma அதிகாரிகளை சந்தித்து நீங்கள் என்ன செய்யலாம், அவங்கள்ட்ட முறைப்பாடு செய்யலாம். ஏன் ஜனவரி மாதம் வந்துச்சு, ஏன் பிப்ரவரி மாதம் வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம், முறைப்பாடு செய்யலாம். இன்றைக்கே முறைப்பாடு செய்யாமல் நீங்கள் இன்றைக்கு வரைக்கும் பார்க்கலாம். சில நேரங்களில் கொஞ்சம் லேட்டாகியும் உங்களோட பேங்க்குக்கு வரலாம். என்ன சொன்னால் லட்சக்கணக்கான மக்களுக்கு அந்த பணம் போய் கொண்டிருக்கு. அதனால் இன்றைக்கும் பார்த்துட்டு இன்றைக்கு பிறகு வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். aswesuma தொடர்பான கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான ஒரு நம்பரும் இருக்குது, அதுக்கும் நீங்கள் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதே நேரம் நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க, இந்த முதியோருக்கான பிப்ரவரி மாதத்துக்கான கொடுப்பனவு தொடர்பில் ஏதாவது தகவல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறீங்க. அந்த கொடுப்பனவு சம்மந்தப்பட்ட எந்த தகவலும் இதுவரை வெளிவரலை. அப்படியான தகவல் வெளிவந்தால் உடனுக்குடன் ஒரு காணொலி மூலமாக உங்களுக்கு அந்த தகவல்களை தருவோம். எனவே தொடர்ந்தும் நம்மோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.